வணக்கம். SHRI KRISHNA REAL ESTATE அஞ்சரை சென்டில் அமைஞ்சிருக்கிற ஒரு அழகான ஒரு ஓட்டு வீடுங்க. அதுவும் பாரம்பரியமான ஒரு ஓட்டு வீடு சேலுக்கு வந்திருக்குதுங்க. இந்த property எங்கே லொக்கேட் ஆயிருக்குன்னு பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு pollachi கோவில் பாளையங்க. pollachi கோவில் பாளையம்லேருந்து உங்களுக்கு ஜஸ்ட் ஒரு ஒன் அண்ட் ஆஃப் கிலோமீட்டரில் இந்த property காங்கிரீட் தார் ரோடு ஃபேஸ்லேயே அமைஞ்சிருக்குதுங்க. அதை விடங்க இந்த property பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு கிழக்கு பார்த்து அமைஞ்சிருக்குதுங்க. வீடு வடக்கு பார்த்து கட்டியிருக்கிறாங்க. உங்களுக்கு எல்லாருமே எதிர்பார்க்குறது கார் ஆக்சஸ்க்கு நல்லா இருக்கான்னு எதிர்பார்க்குறீங்க. அதுக்கு தகுந்த மாதிரி அந்த ப்ராப்பர்ட்டியில் உங்களுக்கு கார் வந்து போகிறதுக்கு எந்த ஒரு ப்ராப்ளம் இல்லைங்க. வீடு வடக்கு பார்த்து நல்லா அம்சமாக கட்டியிருக்கிறாங்க. ஓல்டுங்க. இந்த வீடு பார்த்துட்டிங்கன்னா குறைஞ்சது ஒரு நூறு வருட பழமையான வீடுங்க. நல்ல ஒரு குட் கண்டிஷனாக மெயின்டைன் பண்ணுறாங்க. வீடுக்கு உள்ளே வந்தோடனே ரெண்டு பெரிய பெட்ரூம்ங்க. இந்த ரெண்டு பெரிய பெட்ரூமுமே மாஸ்டர் பெட்ரூம் சைஸஸில் அவைலபிளாக இருக்குதுங்க. அதை விட என்ன ஒரு ஸ்பெஷல்னால் இந்த வீடு ஃபுல்லாகவுமே உங்களுக்கு woodern டீக் வுட்டால் false ceiling பண்ணிக்கிறாங்க. அதுவும் அந்த காலத்திலே பண்ணியிருக்கிறாங்க. உங்களுக்கு அது அப்போ தெரியுங்க எந்த அளவுக்கு ஸ்ட்ராங் இருக்குன்னு சொல்லிடுங்க. வீடியோவில் பார்க்குற பில்லர்ஸ் ஆகட்டுங்க, நிலவு, ஜன்னல், கதவு எல்லாமே தேக்கில் பண்ணியிருக்கிறாங்க. அதை விடங்க இந்த ப்ராப்பர்ட்டிக்குள்ளே ஒயரிங் ஆகட்டுங்க, ப்ளம்பிங் ஆகட்டுங்க, மற்ற என்ன ஒரு மெயின்டெனன்ஸ் ஒர்க் ஆகட்டுங்க, எல்லா ஒர்க்குமே பண்ணி ப்ராப்பராக வச்சுருக்கிறாங்க. ஏன்னா இப்போவும் இந்த ப்ராப்பர்ட்டியில் அவங்க இருக்கிறதுனாலங்க குட் மெயின்டெனன்ஸாக மெயின்டைன் பண்ணுறாங்க. நம்ம வந்தால் தங்குற அளவுக்கு இருக்குங்க. ஏன்னா நம்ம ஒரு புது மெயின்டைன் பண்ண வேண்டிய அவசியம் இல்லைங்க. ஏசியில் இருந்துங்க எல்லா ப்ரொவிஷனுமே பண்ணிக்கிறாங்க. உங்களுக்கு அதை விட property ஃபுல்லுமே டைல்ஸுங்க. டைல் ஒர்க் ஃபுல்லாக பண்ணிட்டாங்க. உங்களுக்கு அந்த காலத்து வீட்டையே இவங்க ரெனோவேட் பண்ணி இவங்களோட டேஸ்ட்டுக்கு பண்ணி வச்சுருக்கிறாங்க. உங்களுக்கு ஹால் பார்த்துட்டிங்கன்னா நல்ல ஒரு பெரிய சைஸாகவே இருக்குது. வீடியோவில் பார்த்தாலும் தெரியுங்க, ஹால் ரொம்ப பெரிய ஹாலுங்க. அது கூடவே உங்களுக்கு வாஸ்துப்படி உங்களுக்கு நல்ல சாமி ரூமும் அவைலபிளாக இருக்குதுங்க. நல்ல ஒரு ப்ளசண்ட்டான ஃபீல் தரக்கூடிய ஒரு சூப்பர்பான வீடுங்க. நிறைய பேர் investment டுக்காகட்டுங்க, உங்களுக்கு அதே அதர்வைஸ் வந்து தங்கி இங்கேயே செட்டில் ஆக நினைக்கிறவங்களுக்காகட்டுங்க, pollachi ஏரியாவில் சூப்பரான வீடுங்க. பெரிய ஒரு டைனிங்கும் வந்துடுதுங்க. அது கூடவே கிச்சனும் அவைலபிளாக இருக்குதுங்க. உங்களுக்கு இதை விட இந்த ப்ராப்பர்ட்டியோட ஸ்பெஷல் என்னென்னு பார்த்துட்டிங்கன்னா இந்த ப்ராப்பர்ட்டியில் அண்டர் கிரவுண்டும் அவைலபிளாக இருக்குதுங்க. ஒரு பத்துக்கு பத்து ரூம் ஒரு அண்டர் கிரவுண்டும் அவைலபிளாக இருக்குதுங்க. அதை நம்ம ஸ்டோர் ரூமாக கூட பயன்படுத்தலாங்க. இந்த ப்ராப்பர்ட்டியை பற்றின மேலும் டீட்டெயில்ஸ் எது வேணுனாலும் கண்டிப்பாக SHRI KRISHNA REAL ESTATE contact பண்ணுங்கள். இந்த ப்ராப்பர்ட்டியோட டீட்டெயில்ஸ்லேருந்துங்க, ப்ரைஸ்லேருந்து எல்லாமே சொல்கிறேங்க. ஏன்னா இந்த property கண்டிப்பாக மிஸ் பண்ண வேண்டாங்க. நிறைய பேர் கேட்டிருந்த எல்லா குவாலிஃபிகேஷன்லையும் இருக்குதுங்க. கண்டிப்பாக ஃபீல்டை மிஸ் பண்ண வேண்டாங்க. இன்ட்ரெஸ்ட் பர்சன்ஸ் கால் பண்ணுங்கள், பேசி.